நூல்களும் ஆசிரியர் பெயர்களும். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். இராமாயணம் வால்மீகி. இராமாயணம் தமிழில் கம்பர். சீறாப்புராணம் உமறுப்புலவர். பெரிய புராணம் சேக்கிழார். மகாபாரதம் வியாசர். மகாபாரதம் தமிழில் வில்லிப்புத்தூரார். திருவாசகம் மாணிக்கவாசகர். தேம்பாவணி வீரமாமுனிவர், அது ஒப்பிலக்கணம். மகாவம்சம் மகாநாமா. பாஞ்சாலி சபதம் சுப்பிரமணிய பாரதியார். காஞ்சி புராணம் சிவஞான முனிவர். நற்சிந்தனை யோகர் சுவாமிகள். நன்னூல் பவணந்தி முனிவர். வெற்றிவேங்கை அதிவீரராம பாண்டியன். நல்வழி நீதி நூல்கள் ஆத்திச்சூடி கொன்றைவேந்தன் ஔவையார். மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை. கீதாஞ்சலி ரவீந்திரநாத் தாகூர்.